ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிக்க இருப்பது கோதாஸ்துதியின் மூன்றாவது பாடலும் திருப்பாவையின் மூன்றாவது பாசுரமும். த்வத்ப்ரேயசஸ்ரவணயோர் அமிர்தாயமானாம் துல்யாம் த்வதீயமணிநூபுரசிஞ்சிதானாம் கோதே த்வமேவ ஜனனி த்வதபிஷ்டவார்ஹாம் வாச்சம் பிரசன்ன மதுராம் மம சம்விதேஹி. இந்த பாட்டின் மூலமாக தாயே கோதா பிராட்டியே, உன்னுடைய நாயகனுக்கு அவனுடைய திருச்செவிகளுக்கு அமுதம் போன்று இருக்கக்கூடியதும் உன்னோட ரத்ன சிலம்புகளின் ஒலிகளுக்கு ஒப்பானதும் உன்னை துதிப்பதற்கு ஏற்றதாய், இதெல்லாம் இருந்தாலும் உன்னை துதிப்பதற்கு ஏற்றதாக தெளிவான இனிமையாக உள்ள உனது வாக்கை எனக்கு நீயே அளிக்க வேண்டும் என்று இதில் பிரார்த்தனை செய்கிறார் நம்முடைய வேதாந்த தேசிகன். இப்பொழுது நாம் திருப்பாவை பாசுரத்தை சேவிக்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகள பூங்குவளைப் போதிற் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இந்த பாடலின் விசேஷார்த்தங்களை நாம் சேவிக்கலாம். இந்த ஓங்கி உலகளந்த என்ற இந்த பாடல் பரம பவித்திரமானது. இது ஒரு ஆசீர்வாத பாசுரமாகும். வைணவர்கள் இதை சொல்லியே ஆசீர்வாதம் செய்வார்கள். இந்த பாவை நோன்பு நோட்பவர் பெரும் செல்வங்களை பற்றி இந்த பாசுரம் பறக்க பேசுகிறது. இந்த பாசுரத்தில் மந்திர மந்திரார்த்தம், அர்ச்சை மூர்த்தியின் பெருமை, அவதார பெருமை ஆகியவற்றோடு லோகக்ஷேமமும் பிரார்த்திக்கப்படுகிறது. இந்த பாசுரத்தில் வாமனனாக அவதரித்து திரிவிக்கிரமனாக வளர்ந்த பகவானை உத்தமன் என்று அழைக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன். உலகத்தில் நாம் பார்க்கிறோம், யாரை உத்தமன் என்று சொல்லுவோம்? தனக்கென்று வாழாமல் பிறருக்காகவோ, தான் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டோ, இல்லை அழிந்தே போனாலும் கூட பிறரை வாழ்விப்பவன், அவனை உத்தமன் என்று கூப்பிடுவோம். அந்த வகையில் பார்த்தால் வாமன திரிவிக்கிரம அவதாரத்தில் உள்ள பகவானை இவள் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று சொல்கிறாள். இது எப்படி என்று பார்த்தால், உத்தம புருஷஸ்வன்யஹா பரமார்த்தே யுதாஹிருதஹா யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்யவ்யய ஈஸ்வரஹா என்று பகவத்கீதையில் எவர் மூன்று லோகத்தில் உள்ள ஒவ்வொரு வஸ்துக்குள்ளும் நிறைந்து எல்லோரையும் தாங்கி போஷிக்கிறாரோ, எவர் ஒருவர் அழிவற்றவரோ, புருஷர்களுக்கெல்லாம் மேலானவர், அதாவது சைத்தன்யம் அடைந்த புருஷர்கள், முக்தர்கள், இவர்களுக்கும் மேலானவர் புருஷோத்தமர் பரமாத்மா என்று பகவத்கீதை பதினைந்தாம் அத்தியாயத்தில் விளக்கியுள்ளது. அது கண்டிப்பாக இந்த வாமன மூர்த்திக்கு பொருந்தும். அந்த வகையில் பார்த்தால் வாமன திரிவிக்ரம அவதாரத்தில் பகவான் யாரையும் சம்ஹாரம் செய்யவில்லை. அவரவர் நிலையில் எல்லோரையும் வாழ வைத்த அவதாரம். பகவான் அனைத்து செல்வத்திற்கும் அதிபதி, யாசிக்க வேண்டிய அவசியம் இல்லாதவர். ஆனால் தேவர்களுக்காக யாசித்து தன் பெருமையை குறைத்து கொண்டு, அவருடைய மார்பிலேயே மகாலட்சுமி இருக்கும் பொழுது அவருக்கு செல்வத்துக்கு என்ன குறை, யாசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் தன் பெருமையை குறைத்து கொண்டு இந்த தேவர்களுக்காக தன்னை குறைத்து கொண்டு போய் யாசித்ததால் அவர் உத்தமன். அதனால் ஆண்டாள் திரிவிக்ரமனே உத்தமன் என்று கூறுகிறாள். அது மட்டுமல்ல, இந்த வாமனனாகிய திரிவிக்ரமனே தண்ணீரானது தடையின்றி பிரவகிக்க மாவலியின் கையிலிருந்து தண்ணீர் வாங்கி, அதாவது தானம் செய்யும்போது அந்த தண்ணீர் விட்டே தானம் செய்வார்கள், அதை வாங்கி திருவடி மூலமாக கங்கையை, கங்கா தீர்த்தத்தை எல்லா உலகிலும் தீங்கின்றி நிறையும்படி பெருக்கினான். அதனால் அவன் உத்தமன். அடுத்ததாக ஆண்டாள் சொல்கிறாள், உத்தமன் பேர்பாடி என்று சொல்லி அந்த பகவானுடைய திருநாமமானது பகவானை காட்டிலும் உயர்ந்தது என்று உணர்த்துகிறாள். அந்த பகவான் சொன்ன முதல் உபதேசமான என் திருநாமத்தை வாய்விட்டு உச்சரித்தல் பண்ண வேண்டும் என்பதையே இதிலும் ஆண்டாள் நமக்கு எடுத்துச் சொல்கிறாள். இப்படியாக நாம் செய்யும் கிரிசைகள், அதாவது போன பாசுரத்தில் சொன்ன கிரிசைகள் தவறாமல் செய்து, செய்யக்கூடாதவற்றை தவிர்த்து, நித்திய நைமித்திக கர்மங்களை தாங்களே நாமே உகந்து செய்து, உகந்து என்பது வந்து நாம் உய்வடைய வேண்டும், வாழ்வு என்ற ஒன்றில் உயர்ந்த நோக்கம், அதாவது உய்வடைதல் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த கர்மங்களை செய்தால் அதனாலேயே உலகத்திற்கு க்ஷேமம் உண்டு என்று சொல்கிறாள். க்ஷேமம் என்பது என்ன என்று பார்க்கலாம். ஒரு ஸ்லோகமானது இப்படி சொல்கிறது. எத்திர அஷ்டாட்சர சம்சித்தஹா மகாபாகோ மஹீயதே நாத்திர சஞ்சரிஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷ தஸ்கராகா என்று. எந்த இடத்தில் உத்தமன் பேர்பாடு என்றபடி பகவன் நாமமானது போற்றப்பட்டு அந்த மனிதன் அங்கு இருக்கிறானோ, நாமத்தை சொல்கின்ற அந்த ஒரு மகான் அங்கே இருக்கும் பட்சத்தில் அங்குள்ளவர்களுக்கு பெரும் நன்மையானது அவனாலேயே உண்டு என்று சொல்கிறது இந்த ஸ்லோகம். அந்த இடத்தில் துர்பிக்ஷம் இல்லை என்கிறது. துர்பிக்ஷம் என்பது ஒரு உபதேசம் செய்வதற்கு ஆள் இல்லாமல் போனால் அனைவரும் தான் மனம் போனபடி நடந்து கொள்வார்கள். உபதேசிக்க இவன் இருக்கும்போது அங்கே துர்பிக்ஷம், அதாவது உபதேசிக்க ஆள் இல்லாமல் மனம் போனபடி மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் என்று சொல்கிறது. அப்பொழுது அங்கே திருடன் இருக்க மாட்டான் என்று அடுத்ததாக வியாதி துர்பிக்ஷ தஸ்கராகா என்று திருடன் இருக்க மாட்டான் என்கிறது இந்த ஸ்லோகம். திருடன் இருக்க மாட்டானா, என்னதது என்று பார்த்தால், இந்த ஆத்மஸ்வரூபத்தை அந்த மகான் இருக்கும் இடத்தில் அவர் தன்னுடைய உபதேசம் மூலமாக கண்டிப்பாக ஒரு சமயம் இல்லாவிட்டாலும் அவனிடம் கண்டிப்பாக சொல்லுவார். அதாவது இந்த ஆத்மா என்பது எப்படி நம்ம ஒரு ஹோட்டல்ல போனால் அந்த ஒரு நாள் இரவு, ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் அது வரைக்கும் அதில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதற்கு பிறகு நாம் அதை அப்படியே விட்டுட்டு வர வேண்டியதான். அதுதான் என்னுடையது என்று நாம் எதையும் அங்கிருந்து கொண்டாடக்கூட முடியாது. அதே போலதான் இந்த உலக வாழ்க்கையும். இங்கு நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த உடல், இந்த அறிவு, இந்த பதவிகள், இந்த பணம், சொத்து எல்லாவற்றையும் ஒரு நாள் விட்டு பரமாத்மாவின் சொத்தான இந்த ஆத்மஸ்வரூபம் இது அவனுடையது என்ற நினைவோடு நாம் இங்கு வாழ்ந்தால் அப்பொழுது அந்த வாழ்க்கை வாழாதவன் திருடன் என்று சொல்கிறார். அந்த திருடன் இருக்க மாட்டான், துர்பிக்ஷம் கிடையாது, அதனால் அங்கு திருடனும் கிடையாது. ஏனென்றால் அவன் அவனுக்கு தெரியும், அவனுக்கு எப்படியாவது இந்த மகாத்மா மகான் உணர்த்தி விடுவார், இந்த பரமாத்மாவின் சொத்து இந்த ஆத்மஸ்வரூபம் அவனுடையது என்ற உணர்த்தல் வந்ததனால் இவன் தன் மனம் போனபடி பாவங்கள் செய்ய மாட்டான். உலகில் பாவம் செய்வதற்கு காரணமே அந்த ஸ்வதந்திர பிரமை, அதனாலேயே நாம் பாவங்கள் செய்கிறோம். ஆனால் இந்த மகான் உபதேசம் செய்து துர்பிக்ஷம் நீங்க இவனுடைய அஜ்ஞானம் அழியும், அதனால் திருடன் இருக்க மாட்டான் என்று சொல்கிறது இந்த ஸ்லோகம். இப்படி ஞானம் பெற்றவன் தங்களுக்குள்ள சகல வியாதிகள், என்னென்ன வியாதிகள்? அகங்காரம், ஆசை, பற்று, இவை நீக்க கண்டிப்பாக முயற்சி செய்வான். அதனால் வியாதிகள் நீங்கும் என்கிறது சாந்தோக்கிய உபனிஷத். இப்படியாக நாம் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்றால் இந்த மாதிரிதான் நாம் இருப்போம் என்று பகிரங்கமாக சங்கல்பித்து நாம் பகவத் அனுபவத்தில் நீராடினால் இப்படித்தான் வாழ்வேன். அதாவது போன வையத்து வாழ்வீர்களில் சொன்ன கிரிசைகள், கேளீரோ நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று நம்முடைய நேரத்தை வீணாக்காமல் பகவத் அனுபவம், பகவனுடைய நாமம் பாடி இந்த அனுபவத்தில் நாம் நீராடினால் அப்பொழுது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து.
மழை பெய்வது வாழ உலகினில் பெய்திடாய் என்ற வேதவாக்கு தைத்திரிய சம்ஹிதையில் சொன்ன அதையே ஆண்டாளும் சொன்னதால் திருப்பாவை வேதம் அனைத்துக்கும் வித்தானது. இப்படி ஞானம், பக்தி, வைராக்கியம் எல்லாம் முன்மாறி பெய்து, அதாவது நாம் முன்னாடி பார்த்ததுனால ஞானம், பக்தி, வைராக்கியம் இவை அனைத்தும் இந்த முன்னாடி நம்ம சொன்ன அந்த துர்பிக்ஷம், அதே போல தஸ்கரம் அண்ட் வியாதி, இவையெல்லாம் நீங்க பெற்று வைராக்கியம் வந்துரும், பக்தி வந்துரும், ஞானமும் வந்துரும். இதுவே மும்மாரி. இப்படி ஒவ்வொரு ஜீவனும் உய்வை நோக்கி ஓங்கு பெரும் சென்னல் என்று கூறுகிறாள். நெல்லில் உள்ளே உள்ள அரிசிமணி உமி, தவிடு ஆகியவற்றால் மூடப்பட்டுள்ளது. அவற்றை நீக்கினால் அரிசியாகி உணவாகிறது. நெல்மணிதான் ஆத்மா. நெல்லில் அரிசியை மூடியிருக்கும் உமிதான் நம்முடைய சரீரம். தவிடு அது உமியுள் மறைந்திருக்கிறது இல்லையா? அதே போல ஆத்மாவும் சரீரத்தை விட்டு பிரியும் போது உமியில் உள்ள தவிடு போல சூக்ஷ்ம சரீரத்துடன் ஆத்மா மோட்சத்திற்கு போகிறது. அகமன்ன அகமன்ன என்ற வேதத்தின் தத்துவத்தையே இங்கு ஆண்டாள் இதையும் எடுத்துச் சொல்கிறாள். இந்த ஆத்மா பகவானுக்கு அன்னமாக நைவேத்தியமாவதே நோக்கம் என்பதையே கோதா பிராட்டி செந்நெல் என்ற பதத்தினால் விளக்கியுள்ளார். இந்த விஷயத்தை எந்த ஒரு ஜீவன் புரிந்து கொண்டானே ஆனால் அவன் ஞானவானாக ஆகிறான். ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகள என்று, ஊடு கய கயல் உகள, இது என்ன என்று பார்த்தால், இந்த சரணாகதர்கள், இப்படியாக புரிந்த சரணாகதர்கள் என்னும் பயிர்களின் அபிவிருத்தி, இது நன்னாக வளருகிறது. இந்த ஞானம் வர வர இது நன்றாக அபிவிருத்தி ஆகிறது என்பதே இந்த கயல் உகள என்ற பதத்தினால் ஆண்டாள் நமக்கு உணர்த்துகிறாள். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப என்று அடியவர்களின் நெஞ்சத்தில், இப்படி அறிந்த ஞானவான்களின் நெஞ்சத்தில் அந்தர்யாமியாக இறைவன் நிறைந்திருப்பது, அதையே இதில் உணர்த்துகிறாள் ஆண்டாள். அதற்கு பிறகு வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல்களான அந்த குருவின் திருவடி பிடித்து அந்த ஆச்சாரியனுடைய உபதேசத்தினால் நம் சந்தேகங்கள்லாம் நீங்கி தெளிவு பெற்று அந்த ஆச்சாரியர்களை வள்ளல்கள் என்கிறாள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று அந்த ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுக்கிற அந்த ஞானமானது சந்தேகம் நீங்கி தெளிவு பெற்று அதற்கு பிறகு நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் என்பது இந்த பூவுலகத்தில் இருக்கும் அனைத்து செல்வமும் நீங்கும் செல்வம். நீங்காத செல்வம் என்பது ஞானம் குன்றாத அந்த உஜ்ஜீவனம், அந்த பகவான் சத்தியம் நாராயணனே என்று பற்றி உத்தமன் பேர் பாடி கிரிசைகள் கடைபிடித்து மற்ற விஷயங்களில் கவனத்தை சிதறவிடாமல் நிஷ்டை, அதாவது டிசிப்ளின், பிரின்சிபிள் உடன் வாழ்ந்து வந்தால் அங்கு இந்த திருடர்கள், அதாவது நான் சொன்ன திருடர்கள், திருடர்கள் என்பவர்கள் ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இது என்னுடையது என்ற நினைப்பில் பகவானுக்கு உகந்ததான ஆத்மாவை தன்னுடையது என்று நினைத்து இஷ்டப்படி வாழ்பவர்கள். பஞ்சம், அதாவது ஞானம் இல்லாமல் போவது, நோய், நோய் என்பது ஆசை முதலியவை அனைத்தும் எதுவுமே இருக்காது. ஞான செல்வம் நீங்காது நிலைக்கும், நிறைந்து நிற்கும். மகான்கள் இருக்கும் இடத்தில் சுபிக்ஷம் இருக்கும். மாமேகம் சரணம் ரஜ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகா என்ற கீதாச்சாரியன் பதினெட்டாவது அத்தியாயத்தில் உரைத்ததையே பகவத்கீதையாக மூன்றாம் பாசுரத்தில் அருளியுள்ளாள். எளிமையாகச் சொல்ல வேண்டுமானால் நாராயணன் என்ற சத்தியத்தை சரணமடைந்து, அது முதல் பாசுரத்தில் சொன்னது. இரண்டாம் பாசுரத்தில் வாழ்வு செய்யத் தகுந்தவை தகாதவை இவற்றை தெளிந்து கடைபிடித்து உய்வு அடையும் நோக்கை இலக்காக கொண்டு மூன்றாம் பாசுரத்தில் சொன்னபடி பேர்பாடி வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த வாழ்க்கையில் நீங்காத இன்பமும் செல்வமும் கிடைப்பதுடன் மனதில் ஞானம் மிளிர்ந்து மோக்ஷானந்தம், அதாவது அந்தமில் பேரானந்தம் பெற உலகில் உள்ள எல்லோரையும் அழைக்கிறாள் ஆண்டாள். ஞான கர்ம மற்றும் கசிந்துருகும் பக்தியும் சேர்ந்தால் நாம் அந்தமில்லாத பேரானந்தம் பெற முடியும். பரிபூர்ண சரணாகதியை இப்படி நமக்கு உணர்த்தி ஆண்டாள் நம்மையெல்லாம் ஆண்டவளாக ஆளுகின்றாள். இந்த பாசுரத்தால் திருக்கோவிலூர் என்ற திவ்ய தேசமானது அனுபவிக்கப்படுகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.